வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் thulam ராசியில் பிறந்த நண்பர்களை, வாழ்க்கையில் நமக்கு நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும், கஷ்டமும் வரும், நல்ல யோகமும் வரும், தோல்வியும் ஏற்படும், வெற்றியும் ஏற்படும், லாபமும் ஏற்படும், நஷ்டமும் ஏற்படும். ஆனால் அது எப்போ நடக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில் நாம் தப்பிச்சிக்க முடியும். ஒரு விபத்தோ ஒரு கஷ்டமோ வர்றதுக்கு முன்னாடி நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு நம்ம இருந்துக்கலாம் இல்லையா? அதே போல் ஒரு அதிர்ஷ்டம், ஒரு யோகம் அப்படின்னு வருதுன்னா அது எப்போ வரும்னு தெரிஞ்சால் நம்ம அதுக்கு தயாராக இருக்கலாம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு பலனை நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். thulam ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்கள் கைக்கு எப்பொழுது புதையல் வரும்? புதையல் மாதிரி பெரும் பணம், பெரும் செல்வம் எப்பொழுது கிடைக்கும்? அதே போல் செய்வினை, விபத்து, வசியம், பெரும் நஷ்டம் எப்பொழுது ஏற்படும்? ஆக மொத்தம் பெருஞ்செல்வமும் பெரும் நஷ்டமும் எப்பொழுது ஏற்படும் அப்படின்றத பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே sani peyarchi, புத்தாண்டு பலன் என இரண்டுமே பதிவிட்டாச்சு உங்களுடைய துளாராசிக்கு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். thulam ராசியில் பிறந்த நண்பர்களை, முதலில் உங்கள் ராசிநாத சுக்கிரன், அசுரர்களுக்கெல்லாம் குரு பகவான் என்று சொல்வார்கள். மரணத்தை வெல்லக்கூடிய மந்திரம் தெரிந்த, சஞ்சீவி மந்திரத்தை தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு அசுரர்னா அது இந்த சுக்கிர பகவான் தான். அப்படித்தான் மற்றவருடைய மரணத்தையும் மற்றவருடைய வாழ்க்கையும் மற்றவருடைய தோல்வியையும் மாற்றக்கூடிய திறமை உங்களிடம் உண்டு. ஆனால் உங்களுக்கு அது பலனளிக்குமா? நிச்சயம் உண்டு. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய விஷமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அதில் இருந்து மீண்டு வரக்கூடியவர் நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு பிறக்கின்ற பொழுது இந்த துளாராசிக்காரங்களுக்கு சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசையும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு திசையும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு திசை நடக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போது எப்படியா இருந்தாலும் துளாராசியில் நீங்கள் பிறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு சனி திசை அப்படின்றது ஒரு விஷயம் கண்டிப்பாக நடந்தே தீரும், வந்தே தீரும், எந்த மாற்று கருத்து இல்லை. இப்போ இந்த சனி திசையில் துளாராசிக்காரங்களுக்கு இந்த செய்வினை, வசியம் சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புண்டு. விபத்து, முக்கியமான உறவுகள் பிரிவு, தேவையில்லாத வேலையில் பணிச்சுமை, பழி, ஒரு கோர்ட்டு கேஸ், இதெல்லாம் இதில் ஏதாவது ஒன்று கஷ்ட நஷ்டம் ஏற்பட வாய்ப்புண்டு. சனி திசையில் எப்பொழுதும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. வண்டி வாகனம் ஓட்டுறது, அதிக முதலீடு பண்ணுறது, உறவுகளுடைய பகை, இதிலெல்லாம் கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கணும். ஆனால் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, பெரும் பணத்தை கொடுக்கக்கூடிய தசாபுத்திகள் என்று எடுத்துக்கொண்டால் நிச்சயம் பெரும் பணத்தை மறைமுகமாகவோ நேரடியாகவோ இல்லீகலாகவோ கொடுக்கக்கூடிய தசாபுத்திகள். அதாவது சில இல்லீகல் அல்லது குறுக்கு வழியில் ஒரு பணம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு ஒரு வியாபாரத்தில் அப்படின்றது அந்த ராகு திசை, சனி திசை, சுக்கிர திசை இந்த காலகட்டத்தில் கிடைக்க வாய்ப்புகள் இங்கே உண்டு. புதையல் யோகம், பூர்வீக சொத்து, வெளிநாடு சம்பந்தமான பணம் போன்றவையெல்லாம் குரு திசையில் அல்லது கேது திசையில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை துணை வழியில் ஒரு வருமானம், ஒரு சொத்து பத்து கிடைக்கிறதுக்கு சுக்கிர திசை சாதகமாக இருக்கும். ஸோ ஆக மொத்தம் இந்த தசாபதி காலகட்டங்களில் கூடுதல் முயற்சி, கூடுதல் உழைப்பு, கூடுதல் எஃபர்ட்டை போட்டுங்க, கண்டிப்பாக பலன் உண்டு. சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட அந்த தசாபதிகள் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்தே தீரும், நடந்தே தீரும். சரி, திசை நடக்கவில்லை என்றாலும் இந்த புத்தி நடக்கும். அந்த புத்தி நடக்கக்கூடியது 2.5 வருடம் அல்லது 1.5 வருடம் அப்படின்னு குறுகிய காலகட்டங்கள் நடக்கும். ஆனால் அந்த காலகட்டங்களிலும் இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாய்ப்பை பயன்படுத்திங்க. வாழ்க்கையில் வாய்ப்புகளை கிரகங்களும் காலமும் சந்தர்ப்ப சூழ்நிலையும் சில முறை மட்டுமே கிடைக்கும். பயன்படுத்தினா வாழ்க்கையில் நீங்கள் உச்சந்துடுவது. அதே போல் கெட்டது நடக்க போதுனா அல்லது கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் இருந்துங்க, மற்றபடி பயப்பட வேண்டாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதுபோல் தொடர்ந்து அடுத்தடுத்த ராசிக்கு நம்மளுடைய சேனலில் பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து பார்க்கணும்னு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கொடுத்துற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.